Hello friends, welcome back to Tamil Sevai one two three channel. இன்றைக்கி நம்ம என்ன டாபிக் பார்க்க போகிறோம், நீங்கள் வந்து புதிதாக விண்ணப்பித்த வாக்காளர் அட்டை வந்து இன்னும் உங்கள் கைக்கு வந்து வரலை, இல்லாட்டி உங்களுடைய வாக்காளர் அட்டையில் வந்து ஏதாவது ஒரு சேஞ்சஸ் பண்ணியிருக்கீங்க, அதாவது உங்களுடைய பழைய வாக்காளர் அட்டையில் வந்து ஃபோட்டோ சேஞ்ச் பண்ணியிருக்கீங்க, இல்லாட்டி உங்களுடைய நேம் தப்பாக இருந்து நேம் மாற்றிருக்கீங்க, டேட் ஆஃப் பர்த், அட்ரஸ் இப்படி ஏதாவது ஒரு மாற்றம் பண்ணி அதுக்கான voter id கார்டும் இன்னும் உங்கள் கைக்கு வரலை அப்படின்னு நினச்சிங்கன்னா உங்களுக்கு தான் இந்த வீடியோ. இந்த வீடியோ வந்து ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் பார்த்து உங்களுக்கான voter id கார்டு வந்திருக்கா வரலையான்னு நீங்களே ஆன்லைனில் தெரிஞ்சுக்கலாம். ஓகேவா? இந்த வீடியோ ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் பார்த்து கேட்டு தெரிஞ்சுக்கோங்க. அது மட்டும் இல்லை, நமது Tamil Sevai one two three சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்கணும்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். ஓகேவா? இப்போ வந்து நம்ம வந்து ஆன்லைனில் விண்ணப்பிக்கிறோம், இல்லாட்டி ஓட்டர் ஹெல்ப்லைன் ஆப்பில் விண்ணப்பித்தாலும் நமக்கு வந்து விண்ணப்ப எண்ணுக்கான ரெஃபரல் நம்பர்னு ஒன்று கொடுப்பாங்க. அந்த நம்பரை வச்சு தான் நம்ம ஸ்டேட்டஸ் செக் பண்ணுறோம். அந்த நம்பரை வச்சு தான் இன்றைக்கி நமக்கு voter id கார்டு வந்திருக்கான்னு செக் பண்ண போகிறோம். ஓகேவா? இப்போ வந்து நம்ம ஓட்டர் ரெஜிஸ்ட்ரேஷன் இந்த ஆப்பு தான் ஓட்டர் ஹெல்ப்லைன். இந்த ஆப்பை வந்து நம்ம ப்ளே ஸ்டோரில் டவுன்லோட் பண்ணணும். அதில் ப்ளே ஸ்டோரில் சர்ச் பாக்ஸில் வந்து ஓட்டர் ஹெல்ப்லைன் அடித்து அதில் ஃபஸ்ட்டாக வர இந்த லோகோ உள்ள ஆப் வந்து நீங்கள் டவுன்லோட் பண்ணிக்கோங்க. டவுன்லோட் பண்ணி ஓப்பன் பண்ணிங்கன்னா அதில் வந்து உங்களுக்கான யூசர் ஐடி பாஸ்வேர்டு கேட்கும். ஓகேவா? யூசர் ஐடி பாஸ்வேர்டு நீங்கள் வந்து நியூ யூசர் அப்படின்னா கீழேயே நியூ யூசர் இருக்கும். அதில் உங்களுடைய மொபைல் நம்பரை வச்சு ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணி நீங்களாம் பாஸ்வேர்டு வந்து செட் பண்ணிக்கோங்க. ஓகேவா? இப்போ வந்து நான் ஆல்ரெடி வந்து பாஸ்வேர்டு வந்து செட் பண்ணிட்டேன். செட் பண்ணனால நான் வந்து என்னுடைய மொபைல் நம்பரை போட்டு பாஸ்வேர்டு போட்டோன்னே ஓடிபி இருக்கும். ஓடிபி என்ட்ரு பண்ணி லாகின் பண்ணிக்கிறேன். ஓகேவா? அதில் ஃபஸ்ட்டாக இருக்குது பார்த்தீங்களா, ஓட்டர் ரெஜிஸ்ட்ரேஷன்னு ஃபஸ்ட்டாக இருக்கிற ஆப்ஷனை கிளிக் பண்ணி மேலேயே ட்ராக் ஸ்டேட்டஸ் your team இருக்கா, அதை நீங்கள் கிளிக் பண்ணுங்கள். அதை நீங்கள் கிளிக் பண்ணால் ஃபஸ்ட்டு உங்களோட ஸ்டேட்டு, நம்மளோட ஸ்டேட்டு தமிழ்நாடை கிளிக் பண்ணிக்கோங்க. தமிழ்நாடை கிளிக் பண்ணும்போது அப்ளிகேஷன் ஃபார்முன்னு இருக்குது பார்த்தீங்களா, நமக்கு லெஃப்ட் சைடு. நான் வந்து இந்த அக்கௌண்ட் வந்து ஏற்கனவே ஒரு நாலு அஞ்சு இதுக்கு மேலே நான் வந்து அப்ளை பண்ணியிருக்கேன். அதுக்கான ரெஃபரல் நம்பர் தான் கீழே இது காட்டுது. நம்ம மேலே வந்து தமிழ்நாடை செலக்ட் பண்ணாலும் கீழே உள்ள ரெஃபரல் நம்பர் நம்ம கிளிக் பண்ணாலே நம்மளோட ஸ்டேட்டஸ் வந்து எதில் இருக்குன்னு காமிச்சிரும். ஓகேவா? இப்போ வந்து நான் வந்து ஒரு நம்பரை கிளிக் பண்ணுறேன். ஃபஸ்ட் நம்பரை கிளிக் பண்ணுறேன். அப்ளிகேட்டர் நேமும் காட்டுறோம். நமக்கான ஃபார்மும் சப்மிட் ஆயிருச்சு. ஓகேவா? இதில் வந்து நான் வந்து ஃபோட்டோ தான் சேஞ்ச் பண்ணியிருந்தேன். இதுக்கான புது கார்டு வந்து எப்படி இப்போ வருதுன்னா, அந்த ஸ்டேட்டஸ்லேயே நமக்கு வந்து கீழே போட்டிருக்காங்க பார்த்தீங்களா, கடைசி டிக்கில் பார்த்தீங்கன்னா கிளிக்கர் டு ட்ராக்கிங்னு இருக்குல்ல, அதில் வந்து நம்பர் போட்டிருப்பாங்க. அது என்ன நம்பர்னா ஆர்டர் புக்கடுன்னு. அந்த நம்பர் வந்து நமக்கான இந்த நம்பர். ஓகேவா? அதை நீங்கள் கிளிக் பண்ணால் நமக்கான ட்ராக்கிங் நம்பர் இந்தியன் போஸ்ட்டில் ட்ராக்கிங் நம்பர்னு சொல்லி வந்துடும். ஓகேவா? இது வந்து உங்களுடைய ட்ராக்கிங் நம்பரில் ஆட்டோமேட்டிக்காக அந்த வெப்சைட்டுக்குள்ளேயே போயிடுது. அதில் போன பிறகு உங்களுக்கான கீழே உள்ள கேப்சாவை நீங்கள் அடித்து சர்ச்சு கொடுத்தீங்கன்னா அது ஒரு ஃபைவ் செகண்ட் லோட் ஆகும். லோடாகி முடித்தோடனே உங்களுக்கான கார்டு வந்து ஆட்டோமேட்டிக்காக வந்திருக்கா என்னென்னு அதுலேயே தெரிஞ்சுக்கிறோம். ஓகேவா? இந்த கார்டு வந்து இப்போ எங்கே இருக்குது, ஆ இப்போ வந்து உங்களுடைய மேக்ஸிமம் எல்லா பேத்துக்குமே உங்களுடைய டிஸ்ட்ரிக்டில் இருந்தால் கார்டு வந்து பிரிண்ட் ஆகுது. அங்கேருந்து உங்கள் கொரியர் மூலயமா எங்கெங்கே போய் வருது அப்படின்னு சொல்லி இதிலேயே ஆட்டோமேட்டிக்காகவே இப்போ கொடுத்துட்டாங்க. இது ஒரு நல்ல யூஸ்ஃபுல்லாக தான் இருக்குது. நமக்கான கார்டு வந்து வந்திருக்கா வரலையா நம்ம இதிலேயே பார்க்கலாம். ட்ராக்கிங்கில் இந்த கார்டு உங்களுக்கு டெலிவரி ஆகுமா ஆகாதா அப்படின்னு அதிலே காமிச்சிடுறாங்க. ஃபஸ்ட்டு எங்கே வந்திருக்கோ ஏது வந்திருக்கோ நமக்கு வந்து உங்களுடைய டிஸ்ட்ரிக் எதுவோ அதிலேருந்து உங்களுடைய வில்லேஜ், அதாவது உங்களுடைய அட்ரஸ், நீங்கள் வந்து voter id கார்டில் என்ன அட்ரஸ் கொடுத்துருக்கீங்களோ அந்த அட்ரஸுக்கு ஆட்டோமேட்டிக்காகவே டெலிவரி ஆயிடுது. ஆனால் ரொம்ப பேர்த்துக்கு வந்து கார்டு வந்திருக்கு, அவங்க வந்து டெலிவரி வந்து அவங்க டெலிவரின்னு மட்டும் கொடுத்துட்றாங்க போஸ்ட் ஆஃபீஸில். கார்டு வந்து நம்ம கையில் கொடுக்காம டெலிவரின்னு அடிச்சுட்டு அவங்க ஒவ்வொன்றா தான் கொடுத்துக்கிட்டு வராங்க. அதையும் நீங்கள் பாருங்கள், இல்லாட்டி நீங்கள் போய் டேரெக்டாகவே கேட்டு பாருங்கள். ஓகேவா? இப்போ நீங்கள் வந்து ஆன்லைனில் விண்ணப்பிச்சிருக்கீங்க, உங்களுடைய ரெஃபரல் நம்பர் எப்படி போடுறதுன்னா அதேபடி வந்துட்டு உங்களுடைய ரெஃபரல் நம்பரை மட்டும் மேலே நீங்கள் என்ட்ரு பண்ணிக்கோங்க. என்ட்ரு பண்ணி கீழே ஸ்டேட்டஸ் ஸ்டேட்டை வந்து கிளிக் பண்ணிட்டு ட்ராக் ஸ்டேட்டஸ்ன்னு இருக்குது பார்த்தீங்களா, அதை நீங்கள் கிளிக் பண்ணிக்கோங்க. ஓகேவா? அந்த ட்ராக் ஸ்டேட்டஸை நீங்கள் கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுடைய ஆன்லைனில் விண்ணப்பிச்ச எல்லா பேத்துக்குமே அதே படியே வந்துடும். உங்களுடைய அப்ளிகேஷன் ஃபார்ம் வந்து சப்மிட் ஆகிடுச்சு. சப்மிட் ஆகி உங்களுக்கான கார்டும் டெலிவரி ஆயிடுச்சு. ஓகேவா? டெலிவரியான ஸ்டேட்டஸும் அதில் போட்டிருக்காங்க. உங்களுக்கான நம்பர் இந்த இருக்குது. இப்படி மட்டும் நம்பர் இருக்குது. இதை நீங்கள் கிளிக் பண்ணியும் பார்த்துக்கலாம். இல்லாட்டி தனியாக உங்கள் உங்களுடைய குரோமில் போய் குரோமில் வந்து ட்ராக்கிங் post tracking அப்படின்னு நீங்கள் டைப் பண்ணி சர்ச் பண்ணால் போதும். அதில் வந்து உங்களுக்கு ஃபஸ்ட்டாக வர ஆப்ஷன் இருக்குது பார்த்தீங்களா, ட்ராக்கிங் கண்டிஷன் கண்டிஷ்மெண்ட்டுன்னு இருக்குது பார்த்தீங்களா, இந்த ஆப்ஷன் கிளிக் பண்ணால் இதில் உங்களுடைய நம்பர், அதாவது உங்களுக்கு டெலிவரி ஆகிருக்கு பார்த்தீங்களா, அந்த நம்பரை நீங்கள் இதில் என்ட்ரு பண்ணலாம். ஓகேவா? உங்களுடைய ட்ராக்கிங் நம்பர்னு இருக்குது பார்த்தீங்களா, அந்த நம்பர் நீங்கள் இதில் என்ட்ரு பண்ணிக்கலாம். இதில் அந்த கடைசியாக இருக்குது கிளிக்கருக்கு பக்கத்தில் ஆறாவதாக இருக்குது பார்த்தீங்களா, அதுதான் உங்களோட ட்ராக்கிங் நம்பர். நீங்கள் மேனுவலாக என்ட்ரு பண்ணால் இதுலேயே நீங்கள் போய் மேனுவலாக நீங்கள் என்ட்ரு பண்ணி உங்களோட ஸ்டேட்டஸ் வந்து நீங்கள் செக் பண்ணிக்கலாம். ஓகேவா ஃப்ரெண்ட்ஸ்? இப்படி ரொம்ப பேர்த்துக்கு கார்டு வந்து உங்களுடைய கார்டு போஸ்ட் ஆஃபீஸ்லேயே இருக்குது. மேக்ஸிமம் ரொம்ப பேர்த்துக்கு கார்டு வந்திருக்கு, வந்து அவங்க டெலிவரி பண்ணாமல் இருக்காங்க. இது ரொம்ப பேர் தெரிஞ்சுக்கோங்க. நீங்கள் ஆன்லைனில் விண்ணப்பிச்சிருந்தீங்க அப்படின்னா உங்களுடைய ரெஃபரல் நம்பரை போட்டு நீங்கள் செக் பண்ணி பார்த்துக்கலாம். இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருந்தால் மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளில் ஷேர் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.